வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் கொடுக்காப்புளியில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி விளக்கமாக பார்க்க போகிறோம். கொடுக்காப்புளி நிறைய மருத்துவ நன்மைகளை நமக்கு கொடுக்கறதுக்கு காரணம் அதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் தான். கொடுக்காப்புளியில் vitamin C, vitamin B one, B two, B three, vitamin K, இரும்புச்சத்து, கால்சியம், பாஸ்பரஸ், புரதம், சோடியம் மற்றும் விட்டமின் ஏ ஆகிய ஊட்டச்சத்துக்கள் எல்லாமே இருக்குது. இந்த ஊட்டச்சத்துக்கள் தான் கொடுக்காப்புளி நிறைய மருத்துவ நன்மைகள் கொடுக்கறதுக்கு காரணமாக இருக்குது. ஸோ நமக்கு கிடைக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா அது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். எடை இழப்புக்கு உதவிகரமாக இருக்கக்கூடியது கொடுக்காப்புளி. கொடுக்காப்புளியில் இருக்கக்கூடிய நார்சத்து, விட்டமின் சி மற்றும் சஃபோனின்கள் அதிக செறிவு எடையை வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே வைத்துக் கொள்வதற்கு உதவிகரமாக இருக்கும். அதிக கொழுப்பு நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளில் சஃபோனின்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா எடையை இருபதுலேருந்து முப்பது சதவீதமாக குறைக்கலாம் அப்படின்றத ஒரு ஆய்வுகளில் குறிப்பிடுறாங்க. ஸோ நீங்கள் கொடுக்காப்புளி சாப்பிட்டீங்க அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் உங்களுடைய உடல் எடையை குறைக்கும். இப்போ நீங்கள் கொடுக்காப்புளி எடுத்துக்கொள்ளும் போது உங்களுடைய பசி வந்து கண்ட்ரோல் ஆகும். ஏன்னா நம்மளுடைய உடல் எடையை நம்ம குறைக்கணும்னா முதல்ல பசியை கண்ட்ரோல் பண்ணணும். அதிக கலோரிகள் நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளை சாப்பிட்றத முதல்ல நிறுத்தணும். ஸோ பசியை கண்ட்ரோல் பண்ணி அதிக கலோரிகள் இருக்கக்கூடிய உணவுகளை சாப்பிட்றதை நிறுத்தும் போது குறைவான கலோரிகள் இருக்கக்கூடிய அதே சமயம் ஊட்டச்சத்துக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகளை சாப்பிட்டு நம்மளுடைய உடல் எடையை வந்து நம்ம வெயிட் லாஸ் பண்ணலாம். ஸோ அதுக்காக வந்து பார்த்தோம்னா நம்மளுடைய உடலை தேங்கி இருக்கக்கூடிய அதிகப்படியான கொழுப்புகளை கரைத்து நமக்கு ஆற்றலாக மாற்றி கொடுக்கக்கூடிய வேலையை கொடுக்காப்புளி வந்து நமக்கு செய்யுது. ஸோ நமக்கு வேண்டிய அளவுக்கு நம்மளுடைய உடல் எடையை குறைத்துக் கொள்வதற்கு ஆரோக்கியமான முறையில் பக்க விளைவுகளை இல்லாமல் குறைத்துக் கொள்வதற்கு கொடுக்காப்புளி உதவிகரமாக இருக்கும். புற்றுநோய் எதிர்ப்பு தன்மை கொண்டது கொடுக்காப்புளி. கொடுக்காப்புளியினுடைய இலைகள் சக்தி வாய்ந்த சைட்டோடாக்சிக் மற்றும் புற்றுநோயை தடுக்கக்கூடிய பண்புகளை கொண்டிருக்கு. இந்த இலைகள் இருக்கக்கூடிய புற்றுநோய் எதிர்ப்பு காரணிகள் தேர்ந்தெடுக்கப்பட்ட அப்டோப்டோசிஸ் செயல்முறையின் மூலமாக மார்பக புற்றுநோயினுடைய செல்களை மட்டுமே குறைக்க உதவிகரமாக இருக்குது அப்படின்னும் சாதாரண செல்களை இது குறைக்காது அப்படின்றதையும் ஒரு ஆய்வுகளில் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. மேலும் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த கொடுக்காப்புளி பழத்தில் விட்டமின் பி ஒன் நிறைந்திருக்கிறதால இது உணவில் சேர்த்துக் கொள்வதன் மூலமாக கட்டி வளர்ச்சியை இது நமக்கு வந்து தடுக்கும் அப்படின்றத குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ அதனால் அந்த கேன்சர் செல் வந்து பரவாமல் நமக்கு தடுக்கும். குறிப்பாக வந்து மார்பக புற்றுநோய்கள்லாம் வராமல் தடுக்கிறதுக்கு கொடுக்காப்புளி வந்து ஹெல்ப் பண்ணும். அந்த தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவல், புற்றுநோய் செல் பரவலிலிருந்து விடுதலை பெறுவதற்கு கொடுக்காப்புளி நம்ம எடுத்துக்கலாம். குடல் பிரச்சனைகளை சரி செய்வதற்கு கொடுக்காப்புளி எடுத்துக்கலாம். கொடுக்காப்புளியில் இருக்கக்கூடிய பண்புகள் குடல் சார்ந்த பிரச்சனைகளுக்கு சிகிச்சை அளிக்க பயன்படுகிறது. பழங்காலம் தொட்டே பாரம்பரியமான குடல் தொடர்பான பிரச்சனைகளுக்கெல்லாம் நம்ம தொடர்ந்து வந்து ஒரு மருந்தாக கொடுக்காப்புளியை பயன்படுத்திட்டு இருக்கோம். இது வந்து குடல்களுக்கு தீங்கு விளைவிப்பதாக கூறப்படக்கூடிய ஈகோலி மற்றும் சிக்கலா போன்ற நோய் கிருமிகளை தடுப்பதற்கான ஆன்டி மைக்ரோபியல், ஆக்சிஜனேற்றம் மற்றும் அழற்சி எதிர்ப்பு பண்புகளை கொண்டிருக்கு இந்த கொடுக்காப்புளி. ஸோ இந்த கொடுக்காப்புளியினுடைய விதைகள் இருக்கக்கூடிய ஓலியனோலிக் அமிலம் அதனுடைய உங்களுடைய உடல் செயல்பாடுகளை பராமரிக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். குடலில் இருக்கக்கூடிய அந்த கழிவுகளை உங்களுக்கு அகற்றி உங்களுக்கு ஆரோக்கியமாக குடல் இயக்கத்தை வந்து பராமரிக்கும். இதனால் செரிமானம் சார்ந்த பிரச்சனைகள் எதுவுமே இருக்காது. சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல் போன்ற பிரச்சனை கூட குணப்படுத்தப்பட்டு மீண்டும் வராமல் தடுக்கப்படும். சரும ஆரோக்கியத்தை பராமரிப்பதற்கு நம்ம தொடர்ந்து நம்மளுடைய உணவுகளில் வந்து கொடுக்காப்புளி எடுத்துக்கலாம். சருமத்தில் ஏற்படக்கூடிய தோல் அழற்சி, வீக்கம், அரிப்பு போன்றவற்றிலிருந்து பாதுகாத்து சரும ஆரோக்கியத்தை பராமரிக்கிறதுக்கு கொடுக்காப்புளி உதவிகரமாக இருக்கும். கொடுக்காப்புளியில் இருக்கக்கூடிய விட்டமின் சி, டேனின்கள், சஃபோனின்கள் நமது உடலில் ஏற்படக்கூடிய ஆக்சிஜனேற்றம், அழற்சி எதிர்ப்பு மற்றும் பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகளுக்கு காரணமாகிறது. இதனுடைய பண்புகள் நமது உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ இம்யூன் பவரையும் இன்க்ரீஸ் பண்ணும். நம்மளுடைய சருமத்தில் இருக்கக்கூடிய எந்த விதமான அழுக்குகளையும் கிருமிகளையும் தொற்று கிருமிகளையும் முகப்பரு இதெல்லாமே வந்து பார்த்தோம்னா வராவிடாமல் பண்ணும். அதாவது நம்மளுடைய சருமத்தில் இருக்கக்கூடிய அந்த இறந்த செல்கள், அழுக்கு கழு அழுக்குகள், கிருமிகள் இதெல்லாமே பாக்டீரியாக்களை நீக்கிறதால சருமம் வந்து புத்துணர்ச்சியாக இருக்கும். முகப்பரு, கண் கருவளையம், கரும் புள்ளிகள் எதுவுமே நம்மளோட சருமத்தில் இருக்காது. சருமத்தை நம்ம முறையாக பராமரித்துக் கொள்ளலாம். சாஃப்ட் அண்ட் ஷைனிங் ஃபேஸ் வந்து நமக்கு கிடைக்கும். நீரிழிவு குணப்படுத்தப்பட்டு மீண்டும் வராமல் தடுக்கப்படுவதற்கு கொடுக்காப்புளி எடுத்துக்கலாம். கொடுக்காப்புளி நீரிழிவு நோயை சரி செய்ய பயன்படுகிறது. இரநூறுலேருந்து நானூறு மில்லி கிராம் அந்த அளவில் இருக்கக்கூடிய அல்கலாய்டுகள் வந்து டேனின்கள், ஃப்ளவனாய்டுகள், புரதங்கள் மற்றும் சஃபோனின்கள், ஃபைட்டோகெமிக்கல்ஸ்கள் இது எல்லாமே நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ இதெல்லாமே கொழுப்பை குறைத்து குளுக்கோஸோடைய அளவு வந்து நம்மளுடைய உடலில் வந்து பார்த்தோம்னா கட்டுப்படுத்துறதுக்கு உதவிகரமாக இருக்கும். ஸோ குறிப்பாக வந்து நம்மளுடைய பிளட்டில் சுகருடைய அளவை நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுக்கும் நாளடைவில் அந்த சுகர் பிரச்சனையிலிருந்து நம்ம விடுபடுவதற்கும் கொடுக்காப்புளி நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கலாம். கல்லீரலுக்கு சிறந்தது. ரொம்ப ரொம்ப கல்லீரலை வந்து ஆரோக்கியமாக பராமரிக்கக்கூடியது கொடுக்காப்புளி. கொடுக்காப்புளி கல்லீரலில் இருக்கக்கூடிய அனைத்து நச்சு ரசாயனங்களையுமே வளர்ச்சிதை மாற்றம் செஞ்சு, அதாவது மெட்டபாலிசத்தை வந்து இன்க்ரீஸ் பண்ணி அதை நமது உடலிலிருந்து வெளியேற்றுவதற்கு ஹெல்ப் பண்ணுது. ஆனால் அதிகப்படியான ரசாயன பொருட்களினுடைய கலவை காரணமாக கல்லீரலுடைய செயல்பாடுகள் அப்டோப்டோசிஸ் ஆகியவற்றில் அசாதாரணத்தை ஏற்படுத்தக்கூடிய கல்லீரல் காயங்கள் ஏதாவது ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நாங்கள் கவனமாக தான் நம்ம அதை வந்து கையாளணும். அளவோடு சாப்பிட்டோம் அப்படின்னாலே கல்லீரல் வந்து பார்த்தோம்னா ஆரோக்கியமாக இருக்கும். கல்லீரலில் வந்து எந்த விதமான நச்சு கிருமிகளும் தேங்காது. அந்த நச்சு கிருமிகள் வந்து வெளியேற்றப்படும். கல்லீரலினுடைய செல்கள் வந்து புதுப்பிக்கப்படுவதால் கல்லீரல் வந்து மீண்டும் ஒரு புத்தம் புதிய உறுப்பாக மாறி ப பலமாக நமக்கு இருக்கும். எலும்புகள் மற்றும் தசை ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு கொடுக்காப்புளி எடுத்துக்கலாம். கொடுக்காப்புளியில் இருக்கக்கூடிய கால்சியம் எலும்புகளினுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கு உதவிகரமாக இருக்குது. அதே நேரத்தில் இதனுடைய இதை இதனுடைய இலைகளில் வந்து தசையை தளர்த்தக்கூடிய செயல்பாடு இருக்குது. இதனால் வலி மற்றும் தசைகளினுடைய விரைப்பு அது எளிதாக வந்து நமக்கு க்யூர் ஆகிடும். ஸோ குறிப்பாக தசை வளர்ச்சி ஆரோக்கியமாக இருக்கும். தசைகள் இயல்பான அளவில் சுருங்கி விரிய ஆரம்பிக்கும். தசைகளினுடைய வலு வந்து ஸ்ட்ராங்காக ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமாக தசைகள் வந்து இருக்கும். ஸோ குறிப்பாக எலும்பு வந்து பலம் பெறும். ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி, முடக்குவாதம், எலும்பு மஜ்ஜைகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனை, மூட்டு அழற்சி, இது மாதிரி எந்த விதமான எலும்பு தொடர்பான பிரச்சனைகளுமே இல்லாமல் ஒரு நாற்பது வயசுக்கு அப்புறம் கூட நம்மளுடைய தசை எலும்புகளை பலப்படுத்தி கொண்டு உடலை பலமாக வைத்துக் கொள்வதற்கெல்லாம் கொடுக்காப்புளி எப்போ சாப்பிடலாம். வயதானவர்களுக்கும் கொடுக்காப்புளியை கொடுக்கலாம். அவங்களுக்கு தசைகள் ஆரோக்கியமாக இருக்கும், எலும்புகளும் பலம் பெற்று மூட்டு வலி போன்ற பிரச்சனைகளிலிருந்தெல்லாம் விடுதலை பெறுவாங்க.
காச நோயிலிருந்து விடுதலை பெறுவதற்கு கொடுக்காப்புளியை நம்ம வந்து எடுத்துக்கொள்ளலாம். கொடுக்காப்புளி மற்றும் இலைகள் முக்கியமாக காசநோய் எதிர்ப்பு மற்றும் நுண்ணுயிர் எதிர்ப்பு பண்புகளை கொண்டிருக்கு. இதனுடைய கூழ், அதாவது இந்த கொடுக்காப்புளி வந்து நம்ம கூழ் மாதிரி செஞ்சோம் அப்படின்னா அது அதில் வந்து முக்கிய ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. அந்த முக்கிய ஊட்டச்சத்துக்களால் செறிவூட்டப்பட்டிருக்கு. அதிகமான பைட்டோ கெமிக்கல்ஸ்கள் இருக்குது. கொடுக்காப்புளியினுடைய பட்டை மற்றும் இலைகள் இருக்கக்கூடிய மைக்ரோ பாக்டீரியம் காசநோய் வளர்ச்சியை தடுக்கிறதுக்கும் மற்றும் ஆரம்ப சிகிச்சைக்கும் உதவிகரமாக இருக்குது. ஸோ கா ஆரம்ப சிகிச்சையாக நீங்கள் காசநோய் வந்து உங்களுக்கு இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அதில் வந்து நீங்கள் ஆரம்ப ஃபஸ்ட்டு ஸ்டேஜ்லேயே அதை சரி பண்ணிக்கிறதுக்கெல்லாம் கொடுக்காப்புளி எடுத்துக்கலாம். அந்த சுவாசம் தொடர்பான ஆஸ்துமா, மூச்சு திணறல், காசநோயிலிருந்து நீங்கள் விடுபட்டு விடலாம். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறதுக்கு கொடுக்காப்புளி எடுத்துக்கலாம். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடிய விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து கொடுக்காப்புளியில் இருக்குது. இது பல்வேறு நோய்களிலிருந்து நம்மை தற்காத்துக் கொள்வதற்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஏன்னா நம்மளுடைய உடலில் இம்யூன் பவர் வந்து ரொம்ப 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 லோவாக இருக்கும் பொழுது, நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்கும்போது நமக்கு இருக்க நமக்கு இருக்கக்கூடிய சாதாரண நோய்கள்லாம் அதிகரிச்சிடும். ஏ புதுசாக வந்து சீசனாக அட்டாக் ஆகக்கூடிய நிறைய தொற்று நோய்கள் ஏற்படும். ஸோ இந்த மாதிரி எதுவும் இல்லாமல் நம்மளுடைய இம்யூன் பவரை நம்ம இன்க்ரீஸ் பண்ணி நம்மளோட இம்யூன் சிஸ்டத்தையே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய சாதாரண நோய்களுமே நம்ம குணப்படுத்திக்கலாம். சீசனாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற தொற்று வியாதிகளையும் வராமல் தடுத்துக் கொள்ளலாம். ஸோ இம்யூன் சிஸ்டத்தை ஸ்ட்ராங்காக வைத்து எந்த நோயுமே அட்டாக் ஆகாமல் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு கொடுக்காப்புளியை நம்ம எடுத்துக்கொள்ளலாம். நுரையீரல் தொற்று நோய் தீர்வதற்கு கொடுக்காப்புளியை வந்து எடுத்துக்கொள்ளலாம். கொடுக்கா கொடுக்காப்புளி வந்து பார்த்தோம் அப்படின்னா அதனுடைய சாற்றில் அல்கலாய்டுகள், கூமரின், ஆந்தோசைனின்கள், ட்ரைட்டர்ஃபெனாய்டுகள், ஃப்ளவனாய்டுகள் மற்றும் டேனின்கள் நிறைந்திருக்கு. இது விட்டமின் ஏவுக்கு எதிரான பூஞ்சை காளான் செயல்பாடுகளை கொண்டிருக்கு. இதனால் நாள்பட்ட நுரையீரல் தொற்று மற்றும் ஒவ்வாமை போன்ற பிரச்சனைகள் ஏற்படலாம் அப்படின்னு அறியப்படுகிறது. இருந்தாலும் நீங்கள் அந்த நுரையீரல் தொற்றுகளை க்யூர் பண்ணுறதுக்கு கொடுக்காப்புளி இலையை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். கொடுக்காப்புளி இலை சாறு கொடுக்காப்புளியும் நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது நுரையீரல் தொற்று காது நுரையீரல் வந்து தொற்றுக்கள் இருக்காது. அதாவது அந்த நுரையீரலுடைய அந்த காற்று பாதைகளில் எந்த விதமான தொற்றுமே இருக்காது. நுரையீரல் சார்ந்த பிரச்சனைகள் வந்து நீங்கள் விடுபடலாம். வயிற்று புண்கள் இல்லாமல் நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு கொடுக்காப்புளி எடுத்துக்கலாம். கொடுக்காப்புளியில் வந்து வயிற்று புண்களை எதிர்த்து போராடக்கூடிய பண்புகள் இருக்குது. இது நமது வயிற்றில் இருக்கக்கூடிய அமிலத்தினுடைய அளவை குறைக்கக்கூடிய தன்மை கொண்டது. இது இரைப்பையில் அமில சுரப்பு உற்பத்தியை தடுக்கும். இதனால் வயிற்றில் புண்கள் அதிகரிக்கிறத தடுத்துக்கலாம். மேலும் அந்த அல்சர் பிரச்சனை இதெல்லாமே நமக்கு எதுவுமே இருக்காது. இதில் இருக்கக்கூடிய குவெர்சடின், கேம்ஃபெரால் போன்றவை வயிற்று ஆரோக்கியத்தை பராமரிக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். எப்போதுமே குடல் ஆரோக்கியத்தையும் வயிற்று ஆரோக்கியத்தையும் மேம்படுத்திக் கொள்வதற்கு கொடுக்காப்புளி ஹெல்ப் பண்ணும். தொடர்ந்து நீங்கள் கொடுக்காப்புளி கிடைக்கக்கூடிய சீசனில் அதை அளவோடு சாப்பிட்டு மருத்துவ நன்மைகளை வளமாக பெற்றுக்கொள்ளுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.